அடுத்தது அன்பிற்குரியவர்களே, அவர் என்ன சொல்கிறார் என்றால், அறிஞர் பி ஜே அவர்கள் எந்த அறிஞரும் மறுக்காது, எந்த அறிஞரும் பிழை என்று சொல்லாத பல செய்திகளை மறுக்கிறார் என்று ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறார். பல இடங்களை இதை சொல்றாரு. அவர் சொல்லக்கூடியதை பாருங்கள்.
இந்த ஹதீஸ ஒருத்தர் மறுத்தார். இது எப்படி இந்த மறுப்பு வந்ததுன்னா, இதை ஒருத்தர் மறுத்தார், தமிழ்நாட்டில் இருக்கிற ஒருவர் மறுத்தார். இப்ப இதுக்கு முன்னால, அவருக்கு முன்னால ரைட், யாருமே எந்த அறிஞரும் மறுக்க இல்லை, எந்த அறிஞருமே மறுக்க இல்லை. ரைட், இப்ப இமாம் புகாரி மறுக்க இல்லை, அதே மாதிரி இமாம் முஸ்லீம் மறுக்க இல்லை. இப்ப நீங்க உடனே இமாம்களை பின்பற்றீங்களான்னு கேட்பாங்க. நாங்க இமாம்களை பின்பற்ற இல்லை. நீங்க மனோ இச்சையின் அடிப்படையில் ஹதீஸை மறுக்காம நாங்க நாங்க சொல்றோம் தான் லைஃப் ஹதீஸ் சொல்றோம், மௌது சொல்றோம், இது இட்டு கட்டப்பட சொல்லுவோம், இது லைஃப்னு சொல்றோம். எங்கிட்ட கேளுங்க, நாங்க சொல்லுவோம் இந்த விதியை இந்த இந்த அறிஞர் சொல்லியிருக்கிறார், இமாம் இமாம் தாரகுத்னி இப்படி சொன்னார், இமாம் பைஹக்கி இப்படி சொன்னார், நசாய் இப்படி சொன்னார், மேற்கோள் காட்டுவோம். உலகத்துல யாருமே மறுக்காத, யாருமே லைஃப்னு சொல்லாத செய்திகளை இருபது வருஷத்துக்கு முன்னுக்கு ஒரு ஆள் தமிழ்நாட்டுல தோன்றி இது இட்டு கட்டப்பட்டது, இது இட்டு கட்டப்பட்டது, இது இட்டு கட்டப்பட்டது, புகாரில் வருது, ஆனா இட்டு கட்டப்பட்டது, முஸ்லீம்ல வருது, இட்டு கட்டப்பட்டது. என்ன ரீசன்? குர்ஆனுக்கு மாறுபடுது. என்ன குர்ஆன் வசனம் தெரியாது.
அன்பிற்குரியவர்களே, ஒரு விஷயத்தை இதற்கு முன்பதாக யாருமே சொல்லாட்டி இப்போது நாங்கள் சொல்லக்கூடாது என்ற கருத்து தான் அவர்களுடைய இந்த வாதத்திலிருந்து எங்களுக்கு தெரிகிறது. அப்ப ஒரு கருத்தை வந்து புதுசா யாருமே சொல்லக்கூடாதா? இதற்கு முன்னால் யாராவது சொல்லியிருந்தா மட்டும்தான் இப்போது நாங்கள் சொல்லணுமா? இஸ்லாத்துல இதற்கு என்ன ஆதாரம் இருக்கிறது? இதற்கு முன்னால் சொன்னவர்களுடைய கருத்தை மட்டும்தான் சொல்லணும், இதற்கு முன்னால் யாருமே சொல்லாத கருத்து சொல்லக்கூடாது என்று இஸ்லாத்தில் எங்கே சொல்லி இருக்கிறது? அப்படி ஏதாவது ஒரு குர்ஆன் வசனம் இருக்குதா? ஏதாவது ஒரு ஹதீஸ் இருக்குதா? யாராவது இதற்கு முன்பதாக இதை சொல்லி இருக்கிறார்களா, இதை பற்றி பேசியிருக்கிறார்களா என்ற கேள்விக்கே இஸ்லாத்துல இடம் இல்லை. கடந்த காலத்தில் அறிஞர்கள் எல்லாம் ஒரு கருத்து இதற்கு முன்னாடி யாராவது சொல்லி இருக்கிறாங்களா இல்லையான்றதை வச்சு மார்க்கத்தை ஆய்வு செஞ்சு சொன்னார்களா? அவங்க புதுசா குர்ஆன் ஹதீஸ்ல இருந்து குர்ஆன் வசனத்தை வச்சு, ஹதீஸை வச்சு, ஹதீஸுடைய நம்பகத்தன்மையை வச்சு செய்திகளை ஆய்வு செய்தார்களா? எப்படி பார்த்தார்கள்? முன்னாடி யாரும் சொல்லி இருக்கிறார்களா இவங்க எதுக்கு அப்ப ஆய்வு செய்யணும்? முன்னாடி ஒருத்தர் சொல்லி இருந்தா அது கண்டினியூ ஆகி போகும் தானே. திரும்ப புதுசா எதுக்குங்க அறிஞர் ஒவ்வொரு காலத்துக்கு வரணும்? இவர்கள் சொல்ற வாதப்படி பார்த்தால் சஹாபாக்களுடைய காலத்திலே மார்க்கம் பேசுறது நிறுத்தப்பட்டிருக்க வேண்டும். அதற்கு பிறகு தாபியங்கள், தபா தாபியங்கள், அதற்கு பிறகு வந்த அறிஞர்கள் யாருமே மார்க்கத்தை ஆய்வு செஞ்சு இருக்கக்கூடாது. ஏன்? முன்னாடி ஒருத்தர் சொல்லி இருக்கிறாருன்னு பார்க்கணும். சஹாபாக்கள் முன்னாடி சொல்லி இருக்கிறாங்க, சொல்லி இருந்தா மட்டும்தான் நாங்க பேசணும். சொல்லி இருந்தா பேசக்கூடாது வேண்டாம். தாபியங்கள் மார்க்கம் பேச இயலாது, தபா தாபியங்கள் மார்க்கம் பேச இயலாது, அதற்கு பின்னால் வந்தவர்கள் மார்க்கம் பேச இயலாது. பிறகு வரக்கூடிய எந்த இந்த நூற்றாண்டு வரைக்கும் எந்த அறிஞரும் மார்க்கத்தை ஆய்வு செய்யவே கூடாது என்ற நிலைக்கு வருமா இல்லையா? இது ஒரு அபத்தமான நிலையா இல்லையா? இந்த விபரீதமான நிலை என்ன செய்யும்? மார்க்கத்தினுடைய ஆய்வின் வாசல்களை அடைத்துவிடும்.
இது மார்க்கத்தினுடைய ஒரு வழிமுறையே அல்ல. இன்னும் சொல்ல போனால் இஸ்லாத்திர சட்டங்களை நாங்கள் முடிவு செய்வதாக இருந்தால் அல்லாஹ் சொல்லி இருக்கிறானா, அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லி இருக்கிறாங்களா என்றதை வச்சுதான் முடிவு செய்யணும். யாரு சொன்னாங்க யாரு சொல்லலைன்றது நமக்கு எதுக்குன்னு கேட்கிறார். அல்லாஹ் ஒன்றை சொல்லி இருந்தால், அல்லாஹ்வுடைய ரசூல் ஒன்றை சொல்லி இருந்தால், அது முன்வைக்கப்படுகின்ற ஆதாரங்கள் பொருத்தமானதாக இருந்தால் தானுங்க விஷயம். அந்த விஷயத்தை மார்க்கம் என்று பேசலாமே. முன்னுக்கு யாரு பேசி இருக்கிறார், இதை பத்தி முன்னுக்கு யாரு சொல்லி இருக்கிறார் என்று தேட சொல்லி எங்கேயும் இஸ்லாத்தில் நமக்கு சொல்லப்படாத ஒரு விஷயத்தை எப்படியெல்லாம் வரிஞ்சு கட்டி கொண்டு பேசுறாங்கன்னு பாருங்க. அடுத்தது நான் கேட்கிறேன், ஒரு கருத்தோட பேசும்போது இதுக்கு முன்னாடி இந்த கருத்து யாராலும் சொல்லப்பட்டதே இல்லைன்னு யாராலாவது சொல்ல இயலுமா? முன் வாழ்ந்த அனைத்து அறிஞர்களுடைய, முன் சென்ற அனைத்து அறிஞர்களுடைய எல்லா வரலாறுகளும் பாதுகாக்கப்பட்டிருக்கிறதா? எல்லா கருத்துக்களும் பாதுகாக்கப்பட்டிருக்குதா? எல்லா அறிஞர்களுடைய புத்தகங்களும் கிதாபுகளும் பாதுகாக்கப்பட்டிருக்கிறதா? அப்படி பாதுகாக்கப்பட்டு இருந்தால்தான் பாருங்களே, இவர் இந்த கருத்தை புதுசா சொல்றாரு, இதற்கு முன்னாடி வாழ்ந்த எல்லா அறிஞர்களுடைய வரலாறும் இருக்கிறது, எல்லா அறிஞர்களுடைய கிதாபுகளும் இருக்கிறது. அந்த கிதாபுகள்ல, அந்த அறிஞர்களுடைய வரலாற்று புத்தகங்கள்ல இவர்கள் சொல்லக்கூடிய கருத்து இல்லை என்று சொல்ல முடியும். அப்படி இல்லையே, எல்லா அறிஞர்களுடைய வரலாறும் இல்லையே, எல்லா அறிஞர்களுடைய வரலாறும் பாதுகாக்கப்படவில்லையே, எல்லா அறிஞர்களுடைய கிதாபுகளும் பாதுகாக்கப்படவில்லையே. அப்படி இருக்கும் பொழுது இந்த கருத்து முன் சென்ற அறிஞர்கள் யாருமே சொல்லவில்லை என்று எப்படி சொல்ல முடியும்? அல்லாஹ்வால் மட்டும்தான் அதை சொல்ல முடியும். ஒரு கருத்து இதற்கு முன்பதாக யாருமே சொன்னதில்லை, யாருமே இதை பேசியதில்லை, யாருமே இதை ஆய்வு செய்ததில்லை என்று யாரால் சொல்ல முடியும்? அல்லாஹ்வால் மட்டும்தான் சொல்ல முடியும். அல்லாஹ் தஆலா திருக்குர்ஆன்ல யஹ்யா அலைஹிஸ்ஸலாத்துடைய பேரை பத்தி சொல்லும் பொழுது என்ன சொல்கிறார்? யா ஜக்கரியா, ஜக்கரியாவே, இன்னா நுபஷ்ஷிருக பிகுலாமின் இஸ்முஹு யஹ்யா, நாங்கள் உங்களுக்கு ஒரு குலாமை பற்றி நற்செய்தி சொல்கிறோம், அவருடைய பேர் யஹ்யா. லம் நஜஅல் லஹு மின் கப்லு சமியா, அவருக்கு முன்னால் இந்த பேர் யாருக்கும் வைக்கப்பட்டதில்லை என்று அல்லாஹ் பத்தொன்பதாவது அத்தியாயத்துல ஏழாவது வசனத்துல சொல்கிறானா இல்லையா? அப்ப அல்லாஹ்வுக்கு தான் வரலாற்றை இதற்கு முன்னாடி யாருமே பேர் வச்சதில்லை, யாருமே இப்படி வரலாறு பேசியதில்லை, யாருமே இந்த கருத்தை சொல்லியதில்லை என்று அல்லாஹ்வுக்கு மட்டும் தான் சொல்ல முடியும். மனிதர்களாக இருக்கக்கூடிய எவருக்கும் சொல்ல முடியாது. நாங்கள் சொல்லக்கூடிய குர்ஆனுக்கு முரண்படக்கூடிய இந்த ஹதீஸ்கள் சம்பந்தப்பட்ட விவரங்களை நாம் சொல்லக்கூடிய இதே பாணியில் இதே தோரணையில் முன் சென்ற அறிஞர்கள் சொல்லி இருக்கலாம். அவர்களுடைய வரலாறு பாதுகாக்கப்படாமல் இருந்திருக்கலாம், அவர்களுடைய நூல்கள் பாதுகாக்கப்படாமல் இருந்திருக்கலாம். அதுக்காக இந்த கருத்து சொல்லப்படவே இல்லை என்று நீங்கள் முடிவு செய்வதற்கு முஃபாரிஸ் ரசாதி என்பவர் அல்லாஹ்வா என்று கேட்கிறோம். அந்த அதிகாரம் உங்களுக்கு வழங்கப்படவில்லை, எவருக்கும் வழங்கப்படவில்லை. எனவே யாரு முன்னாடி சொன்னாங்கன்றதை பார்க்க வேணாம்.
கருத்து சரியா என்பதை மட்டும் பாருங்கள். கருத்து பிழை என்றால் வாதம் வையுங்கள், பிரதிவாதம் வையுங்கள், ஆதாரத்தை முன்வையுங்கள், நாம் வைக்கக்கூடிய வாதங்களை முறியடியுங்கள். இதுதான் சத்தியத்தை நிலைநாட்டுற முறையை தவிர இதுக்கு முன்னாடி யாருமே சொன்னதில்லைன்னு மக்கள் அப்படியே மூல செலவை செஞ்சு தனக்கு பின்னாடி தலையாட்டக்கூடிய ஒரு பத்து பேரை உருவாக்கி கொள்றதுக்காக செய்யற முயற்சியை முன் சென்ற அறிஞர்களுடைய எல்லா வரலாறுகளையும் தேடி பார்க்கிறோம், எல்லா கிதாபுகளையும் பார்க்கிறோம். சில பேருடைய வரலாறுல சில பேருடைய புத்தகங்கள் இந்த கருத்து இருக்கலாம். அப்படியே இந்த சில பேருடைய புத்தகங்கள் இந்த கருத்து இல்லாம போச்சுட்டே வைங்களே, அப்படி வந்தாலும் முன் சென்ற எந்த அறிஞரும் இந்த கருத்தை சொல்லவே இல்லைன்ற முடிவுக்கு வர இயலாது. அவங்க சொல்லி இருக்கலாம், அவர்களுடைய நூல்கள் அன்று பாதுகாக்கப்படாத நிலையில் விட்டு வைக்கப்பட்டிருக்கலாம். அந்த நிலையில யாருமே இந்த கருத்தை சொல்லவில்லை என்பது அறிவுபூர்வமான ஒரு வாதமே இல்லை. இன்னும் சொல்ல போனால் ஒரு கருத்தை ஏற்றுக்கொள்வதாக இருந்தா முன் சென்ற யாராவது ஒரு அறிஞர் சொல்லி இருந்தால் தான் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்றீங்களே, இந்த கருத்திலேயாவது நீங்கள் உண்மையாளர்களாக இருக்கிறீர்களா? இல்ல. பல அறிஞர்கள் பல காலகட்டங்கள்ல புதுசா சில கருத்துக்களை முன்வைத்திருக்கிறார்கள். அப்படி கருத்துக்களை முன்வைக்கும் போது அந்த அறிஞர்களுடைய காலகட்டத்தில் வாழ்ந்த மக்கள் இவர் என்ன புதுசா ஒரு கருத்தை சொல்றார் என்று சொல்லி அந்த கருத்தை இதற்கு முன்னாடி யாராவது சொல்லி இருக்கிறாங்களா என்று பார்க்கவில்லை. எப்படி பார்த்தார்கள்? சொல்லப்படுகின்ற கருத்து புதுசா இருந்தாலும் அந்த கருத்துக்கு குர்ஆன்ல இருந்து ஆதாரம் காட்டுகிறாரா, ஹதீஸ்ல இருந்து ஆதாரம் காட்டுகிறாரா என்று பார்த்துதான் ஏற்றுக்கொண்டார்கள். சில அறிஞர்கள் வருவார்கள், முன் சென்ற அறிஞர்களுடைய கருத்துக்களை மறுத்து பேசுவாங்க. முன்னாடி இந்த கருத்து சொல்லி வர சொல்லி வரப்பட்டுள்ளது, இந்த கருத்து காலாகாலமா வருகிறது, ஆனால் இந்த கருத்தை நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன், என்னுடைய கருத்து இதுதான் என்று பரம்பரையாக வந்த ஒரு கருத்தை மறுத்து ஒரு அறிஞர் ஒரு கருத்தை பதிவு செய்வார். அப்ப அந்த காலகட்டத்தில் வாழ்ந்த மக்களுக்கு எந்த அறிஞர் ஒரு கருத்தை மறுத்து பேச ஆரம்பிக்கிறாரோ அந்த அறிஞர் வாழக்கூடிய காலகட்டத்தில் மறுத்து பேசப்பட்ட கருத்து புதிய கருத்தாக இருக்கும். அந்த கருத்து காலப்போக்கில் பழைய கருத்தா மாறிடும். அப்படித்தானே காலம் முழுக்க அறிஞர்களுடைய கருத்துக்கள் பரிமாறப்பட்டு வருகிறது. மக்கள் புதிய கருத்து சொல்லப்படுகிறது என்ற ஒரே காரணத்தை வச்சு ஒருபோதும் அதை நிராகரித்ததில்லை. கருத்தினுடைய ஆதாரங்களை பார்த்துதான் நிராகரித்திருக்கிறார்களே தவிர புதுசா பழசா என்பதை வச்சு நிராகரித்ததில்லை. அப்படி மாற்று கருத்து சொல்ற ஒவ்வொரு அறிஞரும் முன் சென்ற அறிஞர்களுடைய கருத்துக்களுக்கு மாற்றமாக புதுசா தான் சொல்றாங்க என்றது தெல்ல தெளிவாக சலஃபுகளும் ஒப்புக்கொள்வார்கள், முஃபாரிஸ் ரஷாதியும் ஒப்புக்கொள்வார். ஆனா அறிஞர் பி ஜே அவர்கள் ஒன்றை முன்வைத்தால் மட்டும் இது புதிய கருத்து, இதுக்கு முன்னாடி யாருமே சொன்னதில்லை என்று ஒரு நிலைக்கு செல்கிறீர்களே, அப்ப நீங்க என்ன பண்றீங்க தெரியுமா? அறிவின் வாசலை அப்படியே மூட பாக்குறீங்க, ஆய்வின் வாசல்களை அப்படியே மூட பாக்குறீங்க. ஒரு காலகட்டத்தை தாண்டி எவனும் சிந்திக்காத ஒரு சமூகமாக, எவனும் சிந்திக்காத ஒரு நிலையில் வாழ வேண்டும் என்ற ஒரு கருத்தை நீங்கள் சமூகத்தில் பதிவு செய்கிறீர்கள். அதனால் தான் முன் சென்ற அறிஞர் யாராவது சொல்லி இருக்கிறாங்களா இல்லையா என்று தேடி பார்க்கிற ஒரு நிலையை நீங்கள் ஏற்படுத்துகிறீர்கள். இப்போ உதாரணமாக சொல்றதா இருந்தா, ஒரு அறிவிப்பாளரை பத்தி யஹ்யா இப்னு மஈன் அவர்கள் பலவீனம் என்று புதுசா சொல்லுவாரு.
அவருக்கு முன் சென்ற காலத்தில் உள்ள அறிஞர்கள் எல்லாம் அந்த அறிவிப்பாளர் பலவீனம் என்று சொல்லியிருக்க மாட்டாங்க. இப்ப யஹ்யா இப்னு மஈன் அவர்கள் ஒரு அறிவிப்பாளரை பலவீனம் என்று சொல்லிட்டாரு, இது புதிய கருத்து, இதற்கு முன் யாராவது இதை சொல்லி இருக்கிறாரா இல்லையான்னு பார்த்து ஹதீஸ் கலையில உள்ளவர்கள் அறிஞர்கள் யஹ்யா இப்னு மஈனுடைய கருத்தை ஏற்றுக்கொள்வதா இல்லையான்னு முடிவு செய்ய மாட்டார்கள். எப்படி பார்ப்பாங்க? அவர் சொல்ற வாதம் சரியா, அவர் அந்த அறிவிப்பாளர் சம்பந்தமாக சொல்லுகின்ற வரலாற்று பின்னணி சரியா, அந்த அறிவிப்பாளர் சம்பந்தமாக முன்வைக்கின்ற விமர்சனம் சரியா, நியாயமானதா, அதற்கு ஆதாரம் இருக்கிறதா என்பதை மட்டும்தான் பார்ப்பார்கள். இந்த சலப்புகளும் ஏற்றுக்கொண்டிருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு அறிஞரான அறிஞர் நாசருத்தீன் அல்பானி அவர்கள் பத்தொன்பதாம் நூற்றாண்டுல வந்து புகாரிலே வரக்கூடிய நிறைய தவறான செய்திகளை பற்றி முன்வைத்தார். அப்ப இவர் ஆரம்பித்த இவர் தான் புகாரிட செய்திகளை முன்வைக்கிறார், தவறு என்கிறார், புதுசா சொல்கிறார் என்று சொல்லி அந்த அறிஞருடைய கருத்துக்களை மற்றவர்கள் மறுத்தார்களா, அல்லது அல்பானி அவர்களுடைய கருத்தை ஆய்வு செய்து சரியானவைகளை ஏற்றுக்கொண்டார்களா? சிந்திக்கணுமா இல்லையா? சலஃபுகளில் கூட இந்த முஃபாரிஸ் ரசாதி சொல்லக்கூடிய ஒரு வழிமுறை இல்லை. அறிஞர் பிஜே அவர்களை ஒவ்வொருத்தர் விமர்சனம் செய்வதற்கு ஒவ்வொரு வாதங்களை சொல்லுவார்கள். அது அப்படியே காதுல கேட்டுக்கொண்டு வந்து அந்த வாதங்களில் உள்ள நியாயத்தை எதுவுமே பார்க்காமல் அப்படியே எடுத்து கக்குற வேலையை தான் முஃபாரிஸ் ரசாதி ஆகிய நீங்களும் செய்திருக்கிறீர்கள். அப்போ ஒரு அறிஞர் ஒரு கருத்தை சொல்லும் போது புதிய கருத்தா இருந்தாலும் பழைய கருத்தா இருந்தாலும் கருத்து சரியா இருந்தா புதுசா இருந்தாலும் மக்கள் ஏற்றுக்கொள்வார்கள். கருத்து பிழையா இருந்தா பழசா இருந்தாலும் விட்டு விடுவார்கள். இதுதான் அடிப்படை. இஸ்லாத்துடைய ஆய்வு செய்வதற்கான அடிப்படையே இதுவாக இருக்கிறது. இதைத்தான் மக்கள் அன்றைய காலகட்டத்திலிருந்து இன்று வரைக்கும் நடைமுறைப்படுத்தி வருகிறார்கள். வழிகட்ட சிந்தனைகளில் இருப்பவர்கள் தான் சொல்லப்படுகின்ற கருத்து சரியாக இருந்தாலும் புதிய கருத்து என்ற ஒரு வாதத்தை வைத்து பழைய கருத்தில் அது பிழையாக இருந்தாலும் நீடிப்போம் என்று இருப்பார்களே தவிர, நியாயமாக சிந்திக்கக்கூடிய நேர்வழியில் இருக்கக்கூடிய மார்க்கத்தை ஆய்வு செய்யக்கூடியவர்கள் வாதத்தையும் ஆதாரத்தையும் பார்த்து புதிய கருத்தாக இருந்தாலும் ஏற்றுக்கொள்வார்கள் என்பதில் எல்முனை அளவும் சந்தேகம் இல்லை. ஒரு அறிஞர் ஒரு ஹதீஸ் கலை விதியை ஆரம்பத்தில் முன்வைப்பார். ஹதீஸ் கலையில உசூலுல் ஹதீஸ்ல புத்தகம் எல்லாம் வெளியிட நினைக்கிற முஃபாரிஸ் ரசாதி அவர்களே, உங்களுக்கு ஹதீஸ் கலையை பத்தி தெரியாதா? ஹதீஸ் கலை விதியெல்லாம் ஆரம்பத்திலிருந்து ஒட்டுமொத்தமாக தொகுக்கப்பட்ட விதிகளா அல்லது படிப்படியாக தொகுக்கப்பட்டதா? ஒரு ஹதீஸ் கலையில ஒரு விதி இருக்கும். அந்த விதி சரியில்லை என்று பிறகு வரக்கூடிய ஒரு அறிஞர் இந்த விதி ஏற்புடையதாக இல்லை என்று அதை மறுப்பார், அதை மறுத்து பேசுவார். பிறகு அவர் ஒரு புதிய விதியை சொல்வார், இது ஆரம்பத்தில் சொல்லப்பட்ட விதி அல்ல, எனவே நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன் என்று உசூலுல் ஹதீஸ்ல இருக்கக்கூடிய முஹத்திசீன்கள், ஹதீஸ் ஆய்வாளர்கள் எல்லாம் அந்த கருத்தை மறுத்துவார்களா? ஏற்றுக்கொள்ளாமல் இருப்பார்களா? புதிய கருத்து என்று சொல்லி நிராகரிப்பார்களா? இல்லை.
புதிய உசூல் ஒன்றை முன்வைக்கிறார். இந்த உசூலுக்கு அடிப்படை சரியா? அவர் அந்த உசூலை குர்ஆனிலிருந்து எடுத்தாரா, ஹதீஸிலிருந்து எடுத்தாரா? தகவல் தொடர்பு சம்பந்தப்பட்ட தகவல்களை ஏற்புடைய தகவல் என்ன, நிராகரிக்கத்தக்க தகவல் என்ன என்றது அடிப்படையில் சிந்தித்து முடிவெடுக்கக்கூடிய நியாயமான மனசாட்சியின் அடிப்படையிலே அந்த உசூலை முன்வைத்திருக்கிறாரா இல்லையா என்பதை பார்ப்பார்களா? அல்லது புதுசா வச்சாரு எனவே ஏற்றுக்கொள்ள மாட்டோம் என்றால் நீங்க சொல்லக்கூடிய, நீங்கள் எழுதக்கூடிய, நீங்கள் வாசிக்கக்கூடிய உசூலுல் ஹதீஸ் ஹதீஸ்களை விதியே வந்திருக்காது. அப்ப நீங்க சொல்லக்கூடிய இந்த வாதம் முற்றிலும் முழுதாக தவறான வாதம் என்பதை நான் பதிவு செய்து கொள்ள விரும்புகிறேன்.